ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எழுத்து ஒரு மொழி ஷார்ட்கட்டில் இன்றைக்கி நம்ம சா வரிசைக்கான shortcuts வந்து பார்க்கலாம்.
சா அப்படின்னா சக அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரே ஒரு மீனிங் தான் இருக்குது. ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சா சாலே ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சா அப்படின்னு கொடுத்ததுக்கு வந்து இறந்து போன்னு சொல்லிட்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. அதாவது சா அப்படின்னா என்னது, நம்ம சாகிறது, அதாவது சாகிறது, சாதல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். ஸோ சா அப்படின்னா சாதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சாதல் என்னது, செத்து போகிறது, அதாவது இறந்து போகிறது, இறப்பு, இது எல்லாமே ஒன்று தான் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போது யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா நம்ம எப்படி இருப்போம், சோர்வாக உக்காந்துட்ருப்போம். ஸோ அப்போ யாராச்சும் நம்மக்கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த மாதிரி வந்து இறந்தவங்க வந்து நம்மளை விட்டு நீங்கிட்டாங்கன்னா கழிதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ நீங்கிட்டாலுமே அவங்க பேயாக வந்து நமக்கு எந்த ஒரு கெடுதலையும் தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ சா அப்படின்னா சாதல், சாதல்னா இறப்பு. ஸோ ஒரு வீட்டில் இறப்பு நடந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப சோர்வாக உக்காந்து இருப்பாங்க. அப்போ வந்து யாருன்னா ஆறுதல் சொல்கிற வரவங்க என்ன சொல்லுவாங்க, இறந்தவங்க நம்ம விட்டு நீங்கி போனாலுமே அவங்க பேயாக வந்து கூட நமக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்ய மாட்டாங்க, நல்லது தான் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றத ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ திரும்ப ஒரு டைம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் 6 என்ற எண், இது வந்து தமிழ் எண்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கானா 1, ஊனா 2, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3, இந்த மாதிரி வரும்ல. அந்த கடலை உருண்டை நன்கு சுவைச்சு ருசித்து சாப்பிடும்போது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்கட் போட்டு படிப்போம்ல, அதில் இந்த சா அப்படின்றதுக்கு வந்து 6 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ அதை வச்சு ஈஸியாக நம்ம இது வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சீ அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சி அப்படின்னா எகைச்சி அப்படின்றது தெரியும் நமக்கு. ஓகேங்களா? ஸோ சி அப்படின்னாலே என்ன, யாரன்னா ஒருத்தர் எகழணும்னா நம்ம என்ன சொல்லுவோம், சீ சீ அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ சீனாலே எகைச்சி அப்படின்றது புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிறத வந்து ஷார்ட்கட் பார்க்கலாம். ஸோ சி அப்படின்னா ஸ்ரீதேவி அப்படின்றது வந்து ஞாபகம் வச்சுங்க. ஸோ இங்கேயும் ஸ்ரீ, இங்கேயும் சி, அப்போ ஸ்ரீதேவி. ஓகேங்களா? அது ஸ்ரீனால ஸ்ரீதேவி அப்படின்ற ஒரு மீனிங் இருக்குது. ஸ்ரீதேவியோட ஸ்டோரி தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஓகேங்களா? அப்போ ஸ்ரீதேவி அப்படின்ற ஒரு அடக்கமான பெண் என்ன பண்ணுறா அப்படின்னா பார்வதி தேவி கிட்ட ஒரு வேண்டுதல் வந்து வைக்கிறா. அந்த வேண்டுதலுக்காக அவள் எந்த உறங்காமல் அவளுடைய ஆசை எல்லாத்தையுமே வெறுத்துட்டு வேண்டுதல் வந்து சின்சியராக வைக்கிறா. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா முட்டி போட்டு வேண்டுதல் வந்து வைக்கிறா. அப்போ அவளுடைய கால் எல்லாமே வந்துன்னா புண்ணாயிடுது. ஓகேங்களா? ஸோ அப்போ அதையுமே அவள் வந்து கண்டுக்காமல் அலட்சியமாக திரும்பவும் அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டே இருக்கா. ஸோ அதனால் அவள் என்ன ஆயிடுறான்னா கீழே விழுந்துடுறா. ஓகேங்களா? விழுந்துறான்றதை விந்துன்றது விழுந்துறான்னா போச்சுங்க. ஸோ அப்போ கீழே விழுந்துட்டப்போ திடீர்னு அவருக்கு அங்கே என்ன வருது அப்படின்னா ஒரு ஒளி வருது. அந்த ஒளி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி தான். ஸோ அவங்க வந்து கேட்குறாங்க, எவ்வளோ கடுமையாக நீ வந்து வேண்டுறியே, உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. அப்போ அவள் என்ன சொல்கிறான்னா, எனக்கு நிறைய செல்வமும் கூடவே கலைமகள் அப்படின்ற பட்டமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்வதி தேவியும் அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுக்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது சளி அப்படின்ற ஒரு மீனிங் மட்டும். இப்போ சளி பிடிச்சா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நம்மள சீச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சளி எல்லாருக்கிட்ட ஒழுகிட்டே இருந்துச்சுன்னா சீச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு சளின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஸ்ரீதேவின்ற அடக்கமான பெண்ணு பார்வதி தேவி கிட்ட உறங்காமல் தன்னுடைய ஆசையெல்லாம் வெறுத்துட்டு ரொம்ப கடுமையாக வேண்டிக்கிறாங்க. அதனால் அவங்க காலில் புண்ணு வந்தது, அதையும் அலட்சியப்படுத்திட்டு வேண்டிகிட்டே இருக்கும்போது அவங்க கீழே விழுந்துடுறாங்க. அப்போ ஒரு ஒளி வருது. அந்த ஒளி யாருன்னா பார்வதி தேவி. என்ன வேணும்னு கேட்குறாங்க. செல்வமும் கலைமகள் பட்டமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. ஓகேங்களா? சளி பிடிச்சா சளி ஒழுகிட்டே இருந்தால் நம்ம எல்லாரும் சீன்னு சொல்லிட்டு இகழுவோம். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு சூன்ற வார்த்தைக்கான shortcuts வந்து பார்க்கலாம்.
சூ அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியும். ஜென்ரலாகவே நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாச்சும் ஒன்று வந்து விரட்டுறோம் அப்படின்னா சூ சூன்னு தான் விரட்டுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போது சூ அப்படின்னாலே வந்து அது வந்து ஒரு ஓசை, அதே மாதிரி அதட்டுறோம். ஓகேங்களா? ஸோ விரட்டுறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூ அப்படின்னாலே சுகம், சூஃபா சுகம். அப்போது சுகம்ன்ற வார்த்தையும் எதுக்கலாம். சுகமாக இருந்தாலே நன்மை தான் இருக்கும். ஸோ இதை வச்சே இதை வந்து ஈஸியாக வந்து போட்டுடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூ, சூனா சூரியன் ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரியன்ன்றது எங்கே இருக்கும்? வானத்தில் தான் இருக்கும். அதனால் வான வகை அப்படின்றது போட்டுடலாம். அடுத்தது சை, சை அப்படின்னா கைப்பொருள் செல்வம் அப்படின்ற மீனிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சை அப்படின்னா யார் நம்ம கையில் பொருளும் செல்வம் இருந்தால் தான் சைட் பொண்ணுங்க வந்து சைட் அடிப்பாங்க அப்படின்றத வந்து ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சைனா சைட் அடிக்கிறது ஞாபகம் வச்சுங்க. நம்ம கையில் பொருளும் செல்வமும் இருந்தால் தான் பொண்ணுங்க வந்து சைட் அடிப்பாங்க அப்படின்றத வந்து ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுங்க.
ஸோ சே அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஸ்கூல் புக்கில் வந்து உயர்வு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சே அப்படின்னா உங்களுக்கு என்ன ஸ்டோரி ஞாபகம் வரணும்னா சேரனுடைய ஸ்டோரி தான் ஞாபகம் வரணும். சேனா சேர மன்னன் கூட ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ சேரன் அப்படின்னா சேர மன்னன். ஓகேங்களா? சேர மன்னன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு அழகான ஒரு செங்கோட்டையை வந்து கட்டுறாரு. ஓகேங்களா? அந்த செங்கோட்டைன்ற போது சிவப்பு தானே, சிவப்பு கலரில் இருக்கும். ஓகேங்களா? செங்கோட்டை எப்படி இருக்குது? சிவப்பு கலரில் இருக்குது. அந்த அழகான செங்கோட்டையை கட்டுறதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, எதை யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா காளையும் எருது யூஸ் பண்ணுறாரு. ஸோ காளை எருது எல்லாம் ஒன்று தானே. ஸோ இடபம் அப்படின்னாலும் அதுக்கு தமிழில் என்ன மீனிங் அப்படின்னா காளை தான். ஓகேங்களா? ஸோ அப்போ சேர மன்னன் பார்த்தீங்கன்னா காளை மாட்டை ஹெல்ப்பாக வச்சுக்கிட்டு ஒரு அழகான செங்கோட்டையை வந்து கட்டுறாரு. அந்த செங்கோட்டை நல்லா உயரமாக இருக்குது. ஓகேங்களா? அதை வச்சு உயர்வு போட்டுடலாம். நல்லா உயரமாக இருக்குது. அந்த செங்கோட்டைக்குள்ளே நம்ம எந்த ஒரு பேசினாலும் ஓகேங்களா, அந்த அது அது என்னன்னா நமக்கு வந்து எதிர்மறையாக எதிரொலிக்கும் அப்படின்றது வந்து ஞாபகம் வச்சுங்க. அப்போ நம்ம பேசுகிறோம் அப்படின்னா எந்த ஒரு ஒலி எழுப்புனாலுமே அது எதிரொலிக்கும் அப்படின்றத வந்து ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது எதிரொலிக்கும் அப்படின்னா எதிர்மறை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எந்த ஒரு ஒலினா ஒலி குறிப்பு. ஓகேங்களா?
அப்படி கட்டின அந்த அழகான செங்கோட்டை என்னாச்சுன்னா காலப்போக்கில் அழிஞ்சு போச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அழிஞ்சு போச்சுன்னா அழிஞ்சல். ஓகேங்களா? ஸோ இது மறுபடியும் ஒரு டைம் சொல்கிறேன். ஸோ சேர மன்னன் அப்படின்னா சேரா ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ சேர மன்னன் பார்த்தீங்கன்னா காளையோடைய உதவியால் அழகான ஒரு செங்கோட்டை, சிவப்பு கலரில் செங்கோட்டை வந்து கட்டுறாரு. அந்த செங்கோட்டையில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு ஒலி கொடுத்தாலும் அந்த ஒலி என்னவாகும், நமக்கு வந்து எதிரொலிக்கும். அது ரொம்ப உயரமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ காலப்போக்கில் அது என்னவாச்சு அப்படின்னு சொன்னால், அதாவது தூரம்னா காலப்போக்குன்னு ஞாபகம் வச்சுங்க. காலப்போக்கில்னா அந்த தூரம் செல்ல செல்ல, காலம் செல்ல செல்ல அது என்ன ஆச்சு, அந்த கோட்டை அழிஞ்சே போச்சு, இப்போ இல்லவே இல்லை அப்படின்றது வந்து ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வார்த்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னா சோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோ அப்படின்னா ஸ்கூல் புக்கில் நமக்கு என்ன மீனிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மதில் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மதில் அப்படின்னா தமிழ் இன்னொரு ஒரு மீனிங் என்ன சொல்லுவோம் நம்ம, அரண் அப்படின்றத வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ சோ அப்படின்னா இந்த அரண் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ என்னன்னா ஒரு அழகான ஒரு நகரம் இருக்குது. ஓகேங்களா? அந்த நகரில் ஒரு அரண் வந்து இருக்குது. அந்த அரண் எப்படி இருக்குது? வானம் முற்ற அளவுக்கு வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நகரம் அப்படின்னா இதுலேயே நகரம், நகரம், நகர் அப்படின்றது வந்து வந்துடும். வானம் முற்ற அளவுக்கு இருக்குது அப்படின்னா அந்த அரண் எப்படி இருக்குது? வானம் முற்ற அளவுக்கு இருக்குது. ஓகேங்களா? அதை பார்த்து அந்த நகரத்தில் இருக்கிற உமையாள் அப்படின்ற ஒரு பொண்ணு என்ன ஆகிறா? வியந்து வந்து சொல்கிறா. அந்த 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 உமையாள் அப்படின்ற பொண்ணு நகரம் ஃபுல்லாக போயிட்டு அந்த வானத்தை முற்ற அந்த அரணை பார்த்து வியப்பாக வந்து எல்லாருக்கிட்டையும் போயிட்டு சொல்கிறா அப்படின்றத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ சோனா மதில், மதிலுக்கு இன்னொரு மீனிங் வந்து அரண். அந்த அரண் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா ஒரு நகரத்தில் வந்து இருக்குது. அந்த அரண் எப்படி இருக்குது? வானம் முற்ற அளவு இருக்குது. அதனால் வானரசன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த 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 அரணை போய் பார்த்துட்டு உமையாள் அப்படின்ற பொண்ணு, உமையாள் அப்படின்னா உமை, உமையாள் ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ உமையாள் அப்படின்ற பொண்ணு வியப்பாக போயிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்கிறா அப்படின்றத வந்து ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.